முதல்ல இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், வாழ்க்கைங்கிறது ஆடி காரில் போகிறது இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறது தான் லைஃபு. இந்த விஜயகாந்துக்கு தீர்மானம் போடாட்டி இப்போ இவரை எழுப்பி வந்து அவர் கேட்க போகிறாரா? ஆனால் ஒரு மனிதாபிமானத்திற்கு முதல் தீர்மானம் போட்டிங்கள, அதற்காக அவர் திருவடியை தொடுவதற்கு கடமைப்பட்டிருக்க. சார், லைஃப்பில் ஒன்றுமே கொண்டு போக முடியாது. அருணா கயிறு அத்துட்டு விட்டுட்டான் கொரோனா வந்த போது. பத்து கிரேக்கியம் யாருக்கு செஞ்சோம்னே தெரியல. அதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். முதல்ல இங்கே பாருங்கள், பிராமண அழுகிற வீட்டில் வாழவே வாழாதீங்க, ஒழுகிற வீட்டில் வாழலாம். முதல்ல உங்கள் அழுகையை நிறுத்துங்க, வீடு விளங்கும். எப்போ பாரு எனக்கு அது இல்லை இது இல்லை இல்லை, முதல்ல சிரிங்கடா மனுஷங்களா. ஒன்றரை மாசமாக ரெடி பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, இங்கே உட்காந்து முதல்வர் செல்ல செல்ஃபோனை பார்த்தா எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். சார், உங்களுக்கு நோய் வராமல் இருக்கணும்னா முதல்ல சிரிக்க கற்றுக்கங்க. நீங்கள் ஒரு தடவை சிரிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. எட்டு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தான். நீங்கள் டாக்டர் வீட்டுக்கே போக வேண்டாம், போங்க. முதல்ல அவர் சொல்லுவார், மூச்சை இழுத்து விடுங்கம்பாரு. நம்ம அப்புறம் சொல்லணும், விட்டுறக்கூடாதுன்னு தான் டாக்டர் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் சொல்லுவார், நாக்க நீட்டு, கண்ணை காட்டு, பின்னாடி திரும்பு, எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுதும்பாரு. சார், சிரிக்கிறதுக்கு இல்லை. இந்த சிவாஜி சாரை வச்சுட்டு சொல்கிறேன். போன வாரம் சனிக்கிழமை எங்கள் தெருவில் இருக்க டாக்டரை பார்க்க போயிருக்கேன். உள்ளேருந்து நர்ஸு வந்தா, டாக்டர்னு சட்டையை கழட்டு, நான் கழட்டி கக்கல்ல வச்சேன். வாயில் தெர்மாமீட்ரு, எக்ஸ்ரே, இசிஜி, எட்டாயிரம் ரூபா பில்லு. உள்ளேருந்து டாக்டர் வந்தார். என்ன மணிகண்டன்னார். எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்த மாதம் சதாபிஷேகம், பத்திரிக்கை கொடுக்க வந்தேன். போடா லூசு பேல. பாருங்க கேமராமேனு, என் கல்யாணத்தில் கூட இப்படி ஒருத்தரை ஏற்பாடு பண்ணல சார். வளைச்சு வளைச்சு எடுக்கிறாப்புல சார். இதுக்கு பேர் தான் ஃபிலிம் காட்டுறதுன்னு பேர். வெறும் வெள்ளைய சொருகியா அடிக்கிறாப்புல. போட்டோ வரல கொன்றுவேன். இந்த பாருங்க சார், இந்த சிரிப்பு எங்க சார் கிடைக்கும் சார்? இதை விட ஒரு மாநாடு சக்சஸா எவனாலையும் நடத்த முடியாது சார். சார், இப்ப ஈரோட்ல எல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட்டத்துக்கு வராதீங்கன்னு காசு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, இது தானா சேர்ந்த கூட்டம், தாம்பராஸ் கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம். பராத் மாதாக்கி. நம்ம அசைச்சு பார்த்துக்க முடியாது, தொட்டு பார்த்துக்க முடியாது. பேசாம சீட்டை கேட்டுருங்க.
நல்லா தெரிஞ்சுங்க, முதல் விஷயம் சந்தோஷமாக வாழ சிரிக்க கற்றுக்கங்க. எட்டு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தான். அதுக்காக இன்றைக்கி ராத்திரி ஒன்றரை மணிக்கு உங்கள் ஆற்று மாடியில் ஏறி நின்று கையை விரித்து அஞ்சு லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னு சிரித்து நாளைக்கு சிவன் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்குள்ளே போகும்போது ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் அப்படின்னா நாராயணன் சார் எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருந்தாங்கடா லூசு பயல, இப்போ தாம்பரா சாவிசே சிரிப்பாக சிரிக்குதுறான் பாரு. அப்படி இல்லை, எல்லாருமா சந்தோஷமாக. அந்த பாருங்க, அந்த மாமி கீழே விழுந்து தையல் போட்டுருவா போல இருக்கு, பிடிங்க. அதில் பின்னாடியிலேருந்து ஒரு மாமி என்னை நயன்தாராவை பார்க்குற மாதிரி இப்படியே பார்த்துட்டே இருக்கா. சார் இதுதான் சார் ஹாப்பி. முதல்ல மகிழ்ச்சியா இருங்க. ஏன்னா அஞ்சு பிராமணன் ஒன்றா இருந்தா இவன் சொல்லுவான், அவன் தெரியுமா, அவ வைஷ்ணவா நம்ம சைவா, அவ ஸ்மார்த்தா நம்ம பாரத்வாஜம், அவ பிரேஜர்னம். டே முதல்ல நம்ம எல்லாம் மனுஷன்டா, மனுஷன்டா. ரைட். அடுத்து ஒரு அரை மணி நேரம் உங்கள் மனசை என் பக்கத்தில் கொடுத்துடணும். ஒரு மேடைக்கு நாங்கள் ஒரு மணி நேரம் பேச வேண்டும் என்றால் ஐந்து நாள் இரவு படிப்போம். ஒரு ஐம்பது புத்தகத்தில் இருந்தாவது குறிப்பெடுப்போம். அண்ணா புறப்படுங்கண்ணே, நீங்கள் உங்கள் தொகுதியில் நில்லுங்கண்ணே, நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறோம். அவர் அவர் என்ன எவ்வளோ யாராவது சொல்லுவாரா சார்? ஒரு பெரிய இயக்கத்தினுடைய தலைவன் நான் பிராமணனா ஏற்றுப்பீங்களான்னு அது சொல்கிறதுக்கு ஒரு நெஞ்சுரம் வேணும்ல, அதுக்கே இன்னொரு கைத்தட்டு கொடுங்க அந்த மனுஷனுக்கு. சாதாரண விஷயம் இல்லை. அரங்கத்துக்கு அரங்கத்துக்கு வெளியில் வெளியில் அவங்கள அமுச்சு வச்சுட்டு இங்கே பாருங்களேன், உங்களை ரெடி பண்ணுறதுக்கு தான் பேசுகிறேன். நீங்கள் இப்போ ஃபுல் மீல் சாப்பிட்ட ஆள், காலைல ஒம்போதரைலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடைசியில் பந்திப்பாயை சுத்தம் வந்தவனா. உலகத்தில் ரொம்ப கஷ்டமான விஷயங்க. பல மணி நேரம் ஒரே இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சங்கடங்கள். முதல்ல நான் திருப்பி சொல்கிறேன், இந்த இந்த மாநாடு வந்து வெறும் மாநாடு இல்லை, வெற்றி மாநாடு, வெற்றி மாநாடு, பிரம்மாண்டம். இதுக்கு உழைச்சவங்க பேர் யாராவது அவர் சொல்லலைன்னா அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செய்து சொல்லுங்க. ஒரு கல்யாணத்தில் கூட நம்ம பத்து பேரை சரியாக கவனிக்காம விட்டுருப்போம். ஆனால் இந்த மாநாடை பார்த்து பார்த்து செய்தவங்க, போஸ்டர் ஒட்டினவங்க, கொடி ஒட்டினவங்க, சேர் போட்டவங்களை, உங்களை உபசரித்தவங்க எல்லாருக்கும் ஏன் தெரியுமா நன்றி சொல்கிறேன்? நான் பொதுவாக எந்த ஜாதி குறித்தும் நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் பேசக்கூடாது. நான் ஒவ்வொரு நாள் கூட்டம் முடிச்சுட்டு முதலியார் வீட்டில் சாப்பிட்றேன், நகரத்தார் வீட்டில் சாப்பிட்றேன், தேவர் வீட்டில் சாப்பிட்றேன், ஆதி திராவிட பழங்குடியினர் வீட்டில் சாப்பிட்றேன், கிறிஸ்துவ வீட்டில் சாப்பிட்றேன், முஸ்லீம் வீட்டில் சாப்பிட்றோம். பிராமணர்கள் ஒருபோதும் ஜாதி பார்க்கலடா. நீங்க தாண்டா இந்த நாட்டில் வன்மத்தோட ஜாதி பார்க்குறீங்க. எல்லாரும் ஒன்றுன்னு நினைக்கிறவங்க தான் நாங்கள். அது அப்படியே இருக்கட்டும். முதல்ல பிராமணர்கள் சொல்கிறேன், நம்ம விடியலை நோக்கி வந்தாச்சு. நான் சொல்கிற விடியல் நமக்கு வந்த விடியல். ஒரு அறுபது எழுபது வருஷமாக கொஞ்சம் தரித்திரங்கள் இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு கோவிலில் ஒர்க் பண்ணுற சிவாச்சாரியாருடைய குழந்தை ஹூஸ்டன்லேயும் நியூயார்க்லேயும் சாஃப்ட்வேரில் போய் அவன் தங்கத்தட்டில் அப்பனை வெள்ளி ஸ்பூனில் சாப்பிட வைக்கிறான்னா அவன் சொன்ன வேதம் அவனை உயர்த்தியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்பன் சமயக்காரனாக இருந்திருப்பான், அத்தனை பேருடைய பசியை போக்கினார்ல. அவனுடைய குழந்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கான், ஆஸ்திரேலியாவில் இருக்கான், நியூசிலாந்தில் இருக்கான். நம்ம ஊரில் ஆள் அடிக்கிறதுனா கூட பத்து பேர் அடித்ததுக்கப்புறம் அடிப்பான். இன்னைக்கு அன்பழகன் பேச்சின மாதிரி உண்மையிலுமே சொல்கிறேன், என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பிராமணர்கள் குறித்து ஒரு வீடியோ பேசியிருக்காரு, கேளுங்க. இங்கேருந்தே நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன். எவ்வளவு நம்ம ஒழுக்கமானவர்கள்னு பிறர் சொல்லி கேட்கணும், அதுதான் சிறப்பு. நாங்கள் யாருக்கும் எதிரிகள் இல்லை. இப்ப முதல்ல நம்மள்கிட்ட உள்ள இது வரைக்கும் வந்தவங்கெல்லாம் நம்ம சிறப்பை குறித்து பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. அதை ஏன் சொல்லிட்டு போறதுக்கு நான் சொம்பு தூக்க முடியாது, கூஜா அடிக்க முடியாது. நான் உள்ளதை உள்ளபடி பேசுறேன் சார். முத முதல்ல எங்க அப்பாவுக்கு தவசம் பண்ணும்போது எனக்கு காசு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. வசதி வந்ததுக்கு அப்புறமும் நான் பிராமணனுக்கு செய்யலைன்னா தரித்திரம்னு பேரு. இதெல்லாம் புரிஞ்சு உணர்வு இருந்தால் தான் கைத்தட்ட முடியும். எழுதிக்கங்க, என் ஆத்து சாஸ்திரிகள் பேர் சூரி சாஸ்திரிகள்னு பேர். பிராமணாசம் சாப்பிட்ற வாழ்க்கை வேஷ்டி கொடுப்போம், பண்ணி வைக்கிற வாழ்க்கை யாராவது கொடுப்பாளா? நான் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணி திருப்பி கை நிறைய காசு கொடுப்பேன். எதுக்கும்பார். வசதி வந்ததுக்கப்புறம் கொடுக்கலன்னா கனகதாரா சோஸ்திரம் சொல்கிறதுக்கே மரியாதை இல்லை சுவாமிம்ப. எனக்கு என்ன தெரியுமா, ஸ்ரீரங்கத்தில் ஐயப்பனுக்கு ஆபத்துன்னாங்க. ஆனால் இந்த மணிகண்டனை காப்பாற்றுறதே இந்த ஸ்ரீரங்கம் தான். புரிஞ்சவங்க கைத்தட்டுங்க, புரியாதவங்க பரத் மாதாக்கி.
நம்ம என்ன செய்யலாம்? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும் ஐயப்ப பக்தர்களைன்னு வேணா கேட்டுக்கலாம். நான் கூட சொல்றேன், தைரியமா சொல்றேன், இன்னும் அடுத்த சில வருஷத்துக்கு கோவில் உண்டியல்ல காசு போடுறதை விட தட்டுல காசு போடுங்க, இல்லாதவனுக்கு காசு போடுங்க, கோவில் நல்லா இருக்கும். அங்கிருந்து ஒருத்தர், ஆமா அதை தான் சொல்லுங்க, உங்க எல்லாரும் நினைக்கிறதையும் சொல்றதுக்கு தான் என்னை கடைசியா வைக்கிறாரு. அதான் எனக்கு தெரிஞ்ச அஞ்சு பிராமணன் ஒரே கலர்ல சட்டை போட்டு வந்ததே இன்னைக்கு தான். அதுக்கே ஒரு கைத்தட்டு கொடுக்கணுங்களா? இல்லாட்டி மூணு பேர் ஒத்துமையா இருப்பான், ஒருத்தன் நோண்டி விட்டு கெடுத்துருவான். ஊர் வம்பு நமக்கு எதுக்குமா? ஏண்டா உன் வீட்டில் வம்பு வந்தா? முதல்ல ஒத்துமையா இருக்க கத்துக்கங்க. என்னையெல்லாம் கேட்பாங்க, என்ன இப்படி பேசுறீங்க? நான் இன்னைக்கு சொல்றேன், மேடையில் சொல்றேன், நான் அம்மா ஆள் தான், அம்மா பையன்தான். ஆனா இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் அண்ணாமலையும் மோடியும் ஆதரிச்சே தீருவேன். என்னைய சில பேர் கேட்பாங்க, நீங்க தனியா பிரயாணம் பண்றீங்களே. ஏ போட, எனக்கெல்லாம் ரெண்டு பேரால தான் சாவு, ஒன்று கடவுள், இன்னொன்று என் டிரைவரு. வேற எவனும் சாக முடியாது. டெய்லி பிறக்கிறோம், சாப்பிட்றோம், செத்து போகிறதா வாழ்க்கை? நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா தூக்கி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா தூக்கி போடுறதுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி இது வரைக்கும் பல சடலங்களை தன் தோளில் தூக்கி ஈமக்காரிய வரைக்கும் செஞ்ச மனுஷன்தான் இவர். இந்த கைத்தட்டு பத்தாது. அது அல்ல சிறப்பு, அது அல்ல சிறப்பு. அவரை கூப்பிட்டு இந்த மேடையில் கௌரவம் பண்ணணும்னு நினைக்கிறார்ல நாராயணன் சார், அதுக்கு கை கொடுக்குறேன் சார். அவன் இந்த முளைச்சு மூணு எல்லாம் விடலம்பால, அந்த பையன் ஹோ அப்படிங்கிறான், நல்லா நெஞ்ச காமிச்சு உதடாங்கிறாரு. ஏன் தெரியுமா? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய். பத்து பேருக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிறவனை பாராட்டணும்னு நினைச்சாதான்டா அவன் தலைவன். அதனால தான் உங்களை தலைவனா நாங்கள் கும்பிடுறோம். அவருக்கு என்னமோ தாம்பராசில் தலைவராக இருந்து ஏழு வீடு கட்டணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற சொத்தை முப்பது வருஷம் படுத்து சாப்பிடலாம். இல்லை, இதெல்லாம் சொல்ல பயப்படுவான் சார் மேடையில். நல்ல உண்மையை சொல்றேன், யதார்த்தத்தை சொல்றேன், எனக்கு ஒன்றும் கிடையாது. சே, இவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் மோதிரமும் சேர்த்து உண்டு, அதுலயே அதான் பிராமண சேர்க்க வேண்டாமா? அதுக்காக நீங்க பிரேஸ்லெட் வாங்க போயிடாதீங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வாங்க. இந்த மாநாட்டு மூலியமா சில விஷயங்களை நம்ம தீர்மானம் நீங்க போட்டிருக்கீங்க, நல்ல பேச்சாளர்களை கொண்டு வந்து போட்டிருக்கீங்க. இந்த சுந்தரி மாமி பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அந்த தாம்பரா சால்வையை போட்டுண்டு, அது ஜனாதிபதி விருதா நினைக்கிறார்ல, அதுக்கு தான் அவருக்கு கைத்தட்டு.
தமிழ்நாட்டில் இப்போ ஆடிட்டர் நினச்சாதான் எதுவும் நடக்கும் சார். நான் சொல்கிற ஆடிட்டர் இந்த ஆடிட்டர். துக்ளக் படிங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இருக்கு இருக்கு இன்னமே நீங்கள் ஒன்றும் தப்பவே முடியாது. யாரும் நம்மளை சும்மா வச்சுக்கல. பிராமணன்ட்ட உண்மையும் நேர்மையும் உழைப்பும் இருப்பதால் அவர்களை அங்கீகரிக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு எல்லா இனம் மதம் எல்லாம் ஒன்று. ஒரு சமய சொற்பொழிவாளர் சொல்கிறாரு, அவரை விவேகானந்தருக்கு ஈக்குவலாக தன்னை வச்சுக்கிட்டு என்னை எல்லாரும் இப்படி சொல்கிறீர்களே, அது நீனா சொல்லிட்டு போ. ஐம்பது வருஷமாக தமிழ்நாட்டில் அந்த சமய சொற்பொழிவாளரை தூக்கி நிறுத்தியது இந்த சமூகம் என்பதை மறந்துவிடக்கூடாது.